Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓவனே இல்லாமல் குக்கீஸ் வந்து எப்படி ஈஸியாக நம்மகிட்ட இருக்கிற பொருளை வச்சு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. மேலே உள்ள படத்தில் இருக்கிறது ஒரு காய், அது என்ன காயின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வந்துடலாங்க. நீங்கள் வந்து வெள்ளை சர்க்கரைக்கு பொதுவாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வந்துடுங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை எடுத்து அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரை எடுத்து பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வேற ஒரு பவுல் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர் கூட சேர்த்து செய்யலாங்க. நெய்யை கரைச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச சர்க்கரை பவுடரை இதில் சேர்த்துருவோம். சர்க்கரை பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கட்டிகள் இல்லாமல் நல்லா நெய்யோடு மிக்ஸ் ஆகி வரணும் சர்க்கரை பவுட்ரு. அதை வந்து நம்ம கலந்து விட்டுறலாம். விஸ்கு அல்லது பார்த்திங்கன்னா ஃபோர்க் ஸ்பூன் இருந்தாலும் சரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், மிக்ஸ் ஆயிடுச்சு. இது கூட ஒரு சல்லடை வச்சுட்டு ஒரு முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கூடையே முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருவோம். நம்ம அரைச்சிட்டு வந்த ரவை பவுட்ரு முக்கால் கப்பு, எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியாக எடுத்துக்கோங்க. இந்த மூணு முக்கால் கப்புக்குமே ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டிங்கனாலே இனிப்பு வந்து சரியாக தான் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துருவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. நம்ம சமையல் செய்கிறோம் இல்லைங்களா, ஆப்ப சோடா, அதுதான். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். நான் அரைக்கப் அளவுக்கு பால் எடுத்து காய்ச்சி ஆற வச்சுருக்கிறேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபோர்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணும். அதாவது சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்மளுக்கு மாவு வந்து நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டி கையில் வந்து ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த பதத்தில் இருக்கும்போதே நம்ம வந்து நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டையோ அல்லது உங்களுக்கு டைமண்ட் ஷேப் எது வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து மாவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பால் ஷேப்பில் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். எல்லா உருண்டையுமே ரெடி பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வச்சு நான் ப்ரெஸ் பண்ணிக்க போகிறேங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு குக்கீஸ் ஷேப்பில் கொண்டு வரேன். இது போல் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே தூவருக்கு நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸு, பாதாம், பிஸ்தா, அப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு எதை வேணாலும் வந்து நீங்கள் துருவி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்க போகிறேன்.
ஏன்னா நம்ம வந்து ஓவனெல்லாம் எதுவுமே இல்லை, நம்ம இன்றைக்கி பணியாரக்கல்ல தான் வச்சு குக்கீஸ் செய்ய போகிறோம். அதனால் நான் அந்த சேஃப்க்கு வந்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இருபது நிமிஷம் கழித்து எடுத்துகிட்டு இது கூட பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக இந்த மாவுகள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் வந்து கொஞ்சமாக சேர்த்து விட்டுருங்க. நம்ம எல்லா மாவுகள்லையுமே இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து நான் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கிறேன். தோசைக்கல் மேலேயே பனியார்கல் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் மாவு வந்து ஃப்ரீசரில் வைக்கும்போது இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த வந்து பணியார குழியில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். லைட்டாக சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம மறுபடியும் மீண்டும் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் குழியில் மட்டும் லைட்டாக நெய் சேர்த்து விட்டுறலாங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுகளை இந்த பணியார குழியில் சேர்த்துருவோம். நம்ம குக்கீஸ் செய்யணும்னா ஓவன் வேணும், எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு இது போல் பணியார்கல் இருந்தாலே ஈஸியாக வந்து நீங்கள் குக்கீஸ் வந்து வீட்டிலையே செஞ்சு கொடுத்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே வந்து நான் வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் ஒரு மூடி போட்டு ஒரு முப்பது நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. முப்பது நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே குக்கீஸ் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு மேலே எலும்பி வந்திருக்கும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், சூப்பராக வந்து குக்கீஸ் நல்லா வெந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நான் வீடியோக்கு எடுத்து காட்டுறேன். உள்ளே எல்லாம் நல்லா சாஃப்டாக சூப்பராக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே பேக் ஆகி வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ஓவனே இல்லாமல் நல்லா கடையில் வாங்குற மாதிரியே குக்கீஸ் வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பனியார்கல் இருந்தாலே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உள்ளே எல்லாம் சூப்பராக நம்ம கடையில் வாங்குற மாதிரியே நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிக்சர் உள்ளது வந்து நம்ம டெய்லி சமைக்கிற ஒரு காய் தான். என்ன காயின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.